ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஒரு மேரேஜுக்காக ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம் திருச்சி பக்கத்தில். ஆமாம், இப்போ இதில் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பண்ணுறதில்ல, சும்மா காமிக்கிறதோட சரி. இதில் வந்து இந்த அரிப்பு பூச்சி, அரிப்பு செடி ஒன்று இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடில் இருக்குது. அதுதான் இந்த பாருங்கள். இது எப்படின்னா என் காலில் உரசிடுச்சு இந்த செடி. என்னடா எறும்பு கடிக்குதா இல்லை என்ன அப்படின்ட்டு பார்த்தா அப்படியே அரிப்பான அரிப்புங்க. ஐயோ தடிச்சு போயிரும்னு நினைக்கிறேன். இந்த செடி இந்த செடி இப்போ வரப்பில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அதுதான் அது. இந்தா தெரியுங்களா அந்த அரிப்பு செடி பாருங்கள். இது செடி கொஞ்சம் வச்சு தேய்ச்சி விட்டுட்டோம்னா அவ்வளோதான், போச்சு, முடிஞ்சுங்க. ஓகே பாய். இப்போ நாங்கள் வயலுக்கு போய்கிட்டு இருக்கோம். எங்கள் வயல் ஒன்று இங்கே இருக்குது, அதை தான் பார்க்கறதுக்கு போகிறோம். ஐயோ கீழே வேற பார்த்து போகணுங்க. இது அரிப்பு செடி இருக்குதா அதான் தெரியல. ஆ இருக்குது இருக்குது இருக்குது. ஐயோ உங்கள் பாருங்க வரிசையாக இருக்குதுதா. இது எல்லாமே அதுதான். இதுக்கு என்ன பேருன்னு தான் தெரியல. ஆஹா லுங்கியை இறக்கி விட்டுற வேண்டிதான். இது அரிப்பு தாங்க முடியல. அட்டட்டே ஏய் இவ்வளோ இருக்குதே. பாருங்க எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஓ காட், எப்பட்றா இங்கே விவசாயம் பண்ணுறாங்க? அதான் இங்கெல்லாம் இல்லை, இது பண்ணலை. எப்பா ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஐ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாக தான் அரிச்சு தள்ளிரும். அப்பா உளுந்து செடிலாம் போட்டிருக்காங்க. இது ஏதோ பக்கத்தில் இங்கே பாருங்க, இது ஏதோ வயல் வச்சுருக்காங்க. இல்லை ஓகே சரி பாருங்களா, பாய்.